Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாம், கர்த்தர் நல்லவர். இந்த வேளையிலும் நாம் சில ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பாரத்தோடு நம்ம எல்லாரும் இணைந்து நாம் ஜெபிக்க ஆரம்பிக்க போகிறோம். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடியிருந்த இடம் அசைந்தது என்று நாம் பார்க்கிறோம். நம்ம வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் நம் ஆவியில ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்கும் போது நம் தேசத்திலே ஒரு அசைவை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த 2030 விஷனுக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். அதற்கான கிரியைகளும் பலன்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு கையளவு மேகம் எழும்பியிருக்கிறதை நம்மால் காண முடிகிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேக இடங்களிலே சாட்சிகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பெரிய இம்பேக்டை ஆண்டவர் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபம் தேசத்தை அசைக்கும். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே 2030 விஷனுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் நம்ம விசேஷமாக இந்த எழுப்புதலுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த எழுப்புதலை நீங்க பார்க்கும்போது, எழுப்புதல் எப்பொழுது உண்டாகுமானால், நம் தேசத்துல அற்புதங்கள் நடக்கும்போது பெரிய எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். ஆதி திருச்சபையில பார்க்கும்போது, ஆதி திருச்சபை நாட்களிலே, ஆதி அப்போஸ்தல நாட்களிலே பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு பெரிய தாக்கத்தை, அற்புதங்களை செய்தார்கள். அதன் மூலமாய் பெரிய எழுப்புதல் உண்டானது. ஹல்லேலூயா. அதே போலவே நம் தேசத்திலே, நம் பட்டணத்திலே, நம் கிராமத்திலே வாழ்கிற இந்த நாட்களிலே ஒரு ஆண்டவர் எல்லா சபைகளிலும் அற்புதங்களை செய்யும் போது, விசுவாசிகள் மூலமாய் அற்புதங்கள் நடக்கும்போது ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவர் அறிந்து கொள்ளுவார்கள். ஒரு எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். எத்தனை பேர் ஆமேன் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த எழுப்புதலுக்கு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் கீ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது அற்புதம். ஹல்லேலூயா. சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அசாதாரணங்கள் நம் தேசத்தில் நடக்கும்போது கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா. நாம் அதற்காக ஜெபிக்க போறோம். இந்த மைண்ட் செட் எல்லாருக்கும் உண்டாகணும், எல்லா லீடர்ஸ்க்கும் உண்டாகணும், சபை போதகர்களுக்கு உண்டாகணும், விசுவாசிகளுக்கு எல்லாம் இந்த மைண்ட் செட் உண்டாகும்படியே நாம் ஜெபிக்க போகிறோம். சில வேளைகள் எல்லாம் நினைப்போம், என்னை கொண்ட ஆண்டவர் அற்புதம் செய்வாரா? இந்த 2030க்குள்ள ஆண்டவர் அற்புதம் பண்ணிடுவாரா? எழுப்புதலை பாத்திர முடியுமா? அப்படியெல்லாம் சில பேருக்கு அவிசுவாசங்கள் வரலாம். ஆண்டவர் பாருங்க, மோசே கானானுக்கு வேவுக்காரர்களை அனுப்பினார். அனுப்பின போது 10 பேர் நெகட்டிவான ரிசல்ட் சொன்னாங்க, 2 பேர் மாத்திரமே பாசிட்டிவான ரிசல்ட் சொன்னாங்க. ஹல்லேலூயா. நமக்குள்ளே பாருங்க, 10-12 பேர் போனாங்க, 2 பேர் மட்டுமே பாசிட்டிவான ரிசல்ட் சொன்னாங்க.
நாம் எளிதில் ஜெயிப்போம், எளிதில் சுதந்தரித்துக் கொள்ளுவோம் என்று சொன்னார்கள். ஹalleluya. இந்த பாசிட்டிவான மைண்ட் செட் நமக்கு உண்டாக வேண்டும். ஹalleluya. 2030க்கு நாம் இணைந்து ஜெபிக்கிறோம். ஒருவேளை உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரலாம், இதுக்குள்ள செஞ்சிட முடியுமா? 2030க்குள்ள ஆண்டவர் இவ்வளோ பெரிய ரிவைவலை கொண்டு வர முடியுமா நீ நினைக்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் அதை செய்து முடிப்பார், விசுவாசிக்கிறோம். ஹalleluya. இந்த மைண்ட் செட் எல்லா பிலீவர்ஸ்க்கும், பாஸ்டர்ஸ், எல்டர்ஸ் எல்லாருக்கும் உண்டு பண்ணும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி எல்லாரும் பாரப்பட்டு ஜெபிப்போம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கருத்தாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹalleluya. ஆண்டவரே, இந்த மைண்ட் செட் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களை கொண்டு ஆண்டவரே நீ தேசத்தை அசைக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த 2030ல ஆண்டவரே இந்த முடியதுக்குள்ளாகப்பா தரிசனத்தை தந்தவர் நீர், நீர் நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் பாசிட்டிவ் மைண்டோட நாங்கள் செயல்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, ஒரு பாசிட்டிவான மைண்ட், எளிதில் சுதந்தரித்துக் கொள்ளுவோம் என்று காலேப் சொன்னது போல ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், அப்படிப்பட்டதான ஒரு பார்வை ஆண்டவரே, தரிசன பார்வை எங்களுக்கு உண்டாகும்படியா நாங்கள் செபிக்கிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, தரிசன பார்வை, தரிசன பார்வை ஆண்டவர், எங்கள் பார்வை மாற்றப்படட்டும். மாம்சத்துக்குரிய பார்வையால் அல்லாமல் ஆண்டவரே எங்கள் பார்வை ஆண்டவரே தரிசனத்தோடு பார்க்க ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபைகளை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு எங்கள் எண்ணங்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே, எங்கள் பார்வை மாற்றப்படட்டும் ஆண்டவரே, அவிசுவாசங்கள் நீங்கி போகட்டும் அப்பா. எல்லாரும் ஆவில நிரம்பி ஜெபிங்க. ஓ ராக்காபா சாந்தாரானா, ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாக இருக்கிற ஆண்டவரே எண்ணங்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. இது ஆகாது என்று சொல்லி ஆண்டவரே அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு தெளிவை கொடுப்பீராக. எங்க மைண்ட் ஆண்டவரே ஆண்டவர் விரிவாக்கப்படும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கிருபைகளை தருவீராக, கிருபைகளை தருவீராக அப்பா, மறுரூபப்படுத்துவீராக ஆண்டவரே. எங்க மைண்ட் செட் மாறட்டும் அப்பா. எங்களை கொண்டு ஆண்டவரே திரளான ஆண்டவரே ஜனங்களும் மண்டையில சேர்க்கக்கூடியதான கிருபைகளை, அந்த ஆற்றலை தரும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த விசுவாசத்தையும் ஆண்டவர் அந்த வைராக்கத்தையும் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya. கர்த்தர் அந்த மைண்ட் செட்டை கொடுக்கும்படியா நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ரெண்டாவதாக நாம் எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். மார்க் 16ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். ஹல்லேலூயா. மீண்டுமாய் வாசிக்கிறேன். மார்க் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. ஹல்லேலூயா. Miracles through ordinary believers. சாதாரணமான விசுவாசிகளை கொண்டு அற்புதமான காரியங்களை வரும் நாட்களில் செய்யக்கூடியதான ஒரு வல்லமை ஆற்றலும் கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. இங்க வசனத்தில் பார்க்கும்போது விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. ஹல்லேலூயா. அப்போ எல்லா விசுவாசிகளும் செய்யக்கூடியதான காரியங்களை கர்த்தர் இயேசு இங்க சொல்லியிருக்கிறார். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றும் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காரியங்கள் எல்லாம் வரும் நாட்களிலே நம் தேசத்திலே நடக்க வேண்டும். யார் மூலமா நடக்க வேண்டும்? விசுவாசிகள் மூலமாய். நம்ம சில வேளைகளை நினைப்போம், அவங்க தான் அற்புதம் செய்ய முடியும், இந்த ஊழியக்காரர்களால் தான் அற்புதம் செய்ய முடியும், இவர்களை கொண்டு தான் கர்த்தர் அசைப்பார். அப்படி அல்ல. எங்கள் இயேசு சொல்லியிருக்கிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் மாற வேண்டும். அடுத்ததாக இந்த விசுவாசம் உள்ளவர்களால் ஆண்டவர் இயேசு சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இதுக்கு ஆதாரமாக நம்ம எல்லா வேதத்தை திருப்பிக் கொள்ளுவோம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை வைத்து சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். 3ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா பேதுருவும் யோவானும் தேவாலயத்தில் போகிறாங்க. போகும்போது அங்க ஒரு அற்புதம் நடக்குது. இங்க பாரு, இந்த சம்பவத்தை வைத்து நாம் ஜெபிக்கலாம். ஒரு 3 குறிப்புகளாக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த 3 காரியங்களை பார்க்கும்போது பேதுருவும் யோவானும் தேவாலயத்தில் போகிறார்கள். அங்கே பிறவி சப்பானி ஒருத்தர் அந்த தேவாலயத்தில் வாசல் அண்டையில் இருக்கிறார். இவங்க 2 பேரும் போறாங்க. போகும்போது அந்த பிச்சைக்காரன் அவர் சப்பானி பார்த்து கேட்டு, ஏதாகிலும் இவர்கள்கிட்ட இந்த கிடைக்குமா என்று பார்க்கும்போது அங்க பேதுரும் யோவானும் சொல்றாங்க, வெள்ளியும் பொன்னும் வாசிக்கலாமா? ஆறாம் வசனத்தை வாசிக்கிறோம். அப்போது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி, ஹல்லேலூயா, அங்க அற்புதம் செய்தார். ஹல்லேலூயா. என்ன நாமத்தை கொண்டு செய்தார்? நாம வாஸ்தவம்ல மார்க் 16:17, நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். ஹல்லேலூயா. அவர் நாமத்தை கொண்டு என்ன செய்யறாங்க? பேதுரு அற்புதம் செய்கிறார். யார் இந்த பேதுரு? சாதாரணமான படிப்பறிவில்லாத ஒரு பேதுரு. 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது பேதுரும் யோவானும் பேசுகிறதை குறித்து அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள் என்று பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டார்கள். சாதாரணமான மக்களை கொண்டு, விசுவாசிகளை கொண்டு கர்த்தர் செய்த காரியங்கள். ஆமென். இந்த வேளை நாம் எல்லாரும் ஜெபிப்போம். எல்லாரும் ஒருமனப்பட்டு, ஆண்டவரே, ஆண்டவர் இவர்களை கொண்டு தான் அற்புதம் செய்வேன், இவங்களை கொண்டு தான் பெரிய அவுட் பிரேக்கிங் கொண்டு வருவேன் அப்படி அல்ல, சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் இவங்களை கொண்டு தான் செய்வேன்னு சொல்லலைங்க. எல்லா விசுவாசிகளுக்கும் அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நமக்கு அந்த நாமம் இருக்கிறது. நம்ம எல்லாரும் ஆவியில நிரம்பி ஜெபிப்போமா? எல்லாரும் ஒருமனப்பட்டு கொஞ்ச நேரம் ஜெபிங்க. எல்லாரும் வாய்களை திறந்து, ஆண்டவரே ஜெபிக்கிறோம் அப்பா, ஆண்டவரே சாதாரணமான விசுவாசிகளை கொண்டு அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை கொண்டு திரளான அற்புதங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அசாதாரணங்கள் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. அவிசுவாசங்கள் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. ஓ உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. போதகர்களை கொண்டு அற்புதம் செய்வீராகப்பா ஆண்டவரே. பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாதாரணமான விசுவாசிகளை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் ஆவியில ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நிழல்பட்டு சுகமாவார்களாக ஆண்டவரே. பிறவி ஆண்டவரே சப்பானிகள் எழும்பி நடப்பார்களாக ஆண்டவரே. கேன்சர் வியாதிகள் எல்லாம் குணமாக்கப்படும்படியாக அப்படிப்பட்ட வல்லமையினால விசுவாசிகளை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. மரித்தவர்கள் எழும்பி நடக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அற்புதம் செய்யுங்கப்பா. இப்படிப்பட்ட ஆவியினாலே ஆண்டவரே, வல்லமையினாலே விசுவாசிகளை நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த அற்புதம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது என்று நாம் வேதத்துல பார்க்க முடியும். நாம் பாருங்க, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது இந்த அற்புதம் நடந்த பின்பதாக தேவாலயத்தின் அவன் நடக்கிறதை, தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று வேதத்துல வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. அப்போ அற்புதம் நடக்கும்போது எழுப்புதல் உண்டாகும். அற்புதம் நடக்குது, ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிறார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள் நம் தேசத்திலே, கிராமத்திலே, பட்டணங்களிலே நடக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு பார்க்கும்போது பேதுரு ஜனங்கள் எல்லாம் வந்தது நிமித்தம் ஒரு அங்க காஸ்பலை பிரீச் பண்றாரு. ஹல்லேலூயா. ஒரு பிரேயர் மூமெண்ட் உண்டாகிறது. அதுக்கு பிறகு ஒரு காஸ்பல் மூமெண்ட் உண்டாகிறது. அதுக்கப்புறம் ஒரு ரிவைவல் மூமெண்ட் உண்டாகிறதை நாம் பார்க்க முடியும். அதுக்கு பிறகு பேதுரு பிரசங்கிக்கிறார், சொல்லுகிறார், தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தையும் கிருபையும் நமக்கு தரும்படியாக நாம் ஜெபிப்போமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பேதுரு எழும்பி பிரசங்கித்த பிறகு வசனத்தை கேட்டவர்கள் அநேக விசுவாசித்தார்கள். அவர் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஆவில நிரம்பி ஜெபிங்க. ஓ ராபா சந்தாலா. பேதுரு எழும்பி பிரசங்கித்தார். இந்த அற்புதம் பாருங்க. முதலாவது அற்புதம் செய்கிறார். அடுத்தது அந்த அற்புதம் ஜனங்களை பிரமிக்க ஆச்சரியப்பட செய்தது. அது நிமித்தம் பேதுரு எழும்பி பிரசங்கிக்கிறார். அங்கு 5000 பேர் வசனத்தை கேட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் அண்டையில் சேர்க்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? ஆண்டவர் எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட அப்போஸ்தலர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. பேதுரு போல எங்களை பயன்படுத்துங்கப்பா, யோவானை போல எங்களை பயன்படுத்துங்க ஆண்டவர். அந்த வைராக்கியத்தையும் அந்த தைரியத்தையும் தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவர் அப்போஸ்தலர் 3 நாங்கள் வாசிக்கிறபடி ஆண்டவரே முதலாவது அற்புதம் நடக்கிறது, இரண்டாவதாக பேதுரு எழும்பி பிரசங்கிக்கிறார், மூன்றாவதாக ஒரு பெரிய எழுப்புதலை எங்களை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட காரியங்கள் எங்கள் தேசத்துல நடக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே அற்புதங்கள் திரளாய் நடக்கட்டும், பேதுருக்களை எழுப்புவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபைகளை தருவீராக, வல்லமையினால் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அன்று தினத்தில் 5000 பேர் சேர்க்கப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே எங்கள் தேசத்துல ஆண்டவரே திரள் திரள் ஜனங்கள் கர்த்தரே தேவன் என்று ஆண்டவரே அறிந்து கொள்ள ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு தாக்கமுடைய அற்புதங்கள் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கிருபைகள் செய்வீராக. ஒவ்வொரு ஊழியர்களும் ஆண்டவரே ஆவியின் வரங்கள் செயல்படட்டும் அப்பா. அற்புதம் செய்யக்கூடியதான வல்லமையும் கிருபைகளும் தரும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இந்த 2030 விஷனுக்காக மீண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே அற்புதங்கள் திரளாய் நடக்கட்டும். ஆதி திருச்சபையில நடந்தது போல நடக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.